உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தது யார்? சிறியதே அழகு என்ற புத்தகத்தில் EF Sumaster எழுதியிருக்கா. படிங்க என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, படிச்சு பாருங்க. இந்த பூமி உங்களுடையதா? நீங்க மட்டும் வாழ்ந்து தீர்த்து விட்டு போக போகிறீர்களா? பல ஆயிரம் கோடி ஆண்டுகளை தாண்டி வழி வழியே வருகிற உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் செய்கிற துரோகங்கள் இல்லையா? நீங்கள் மரங்களை வெட்டிவிட்டால் நட்டு வளர்க்கலாம், நீரை உறிஞ்சி வித்தி விட்டால் தேக்கி வைக்கலாம். ஆனால் மலையை மணலை எப்படி உருவாக்குவீர்கள்? எந்த சட்டம், எந்த நாட்டின் அதிபர் கையெழுத்திலே மலை அரங்கலம் வளரும் என்று உங்களால் உறுதி தர முடியுமா? கண்ணுக்கு முன்னாடி உங்கள் மலையில் நொறுக்கி கற்குவியலாக மணலாக கொண்டு செல்வதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தை எழுதிய ஜான் பெர்கின் சொல்றான், உங்கள் கண் முன்னே உங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று. இங்கே தேர்தலில் நிற்கிற எந்த ஒரு கட்சியாவது உங்கள் மலையை கற்குவியல்களாக மணலாக கொண்டு செல்வதை தடுக்குதா எதிர்க்குதா என்று எண்ணி பாருங்கள். கேரளாவில் மலை இருக்குல்ல, கேரளாவில் தானே விழிங்கத்துல துறைமுகம். 80 லட்சம் டன் இங்கிருந்து கற்களை எடுத்து செல்லணும் அதானி போர்ட்டுக்கு, அதானி கட்டுற துறைமுகத்துக்கு. கேரளாவில் மலை இருக்கு, ஏன் மலையை தொடணும்? எப்படிப்பட்ட கொடுமை பாருங்க. இது எப்படி சகித்து கொண்டீர்கள் நீங்க? ஒரு வழக்கை இவர்களே தொடுக்கிறார்கள் மதுரை உயர் நீதிமன்றத்திலே. அதிலே தீர்ப்பு வருகிறது. நீதிபதி சொல்கிறார்கள், இவர் மனு தாக்கலில் சொல்கிறார், கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால், அதை நல்லா கவனிச்சுக்கணும், அங்க தடை இருப்பதால் அங்க அரசு கட்டுமானத்திற்கும் பெரிய நிறுவனங்களின் கட்டுமானத்திற்கும் மணல் தேவைப்படுகிறது, கற்கள் தேவைப்படுகிறது. அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்து செல்வதற்கு அனுமதி வேண்டும். இதுதான் வழக்கு. இப்ப நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? கேரளாவில் மலையை வெட்ட ஏன் தடை இருக்குது என்று கேட்டிருக்கணும்ல. கேட்கல. அவர்கள் மலை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என் மலை, என் பூமி தாயின் மார்பு அறுத்து சிதைக்கப்படுகிறது. தாயின் மார்பிலே பால் குடிப்பது யதார்த்தம், இயற்கை. ஆனால் மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது கொடுமை. என் உடன் பிறந்தார்களே, உங்கள் மகன் இன்று கன்னியாகுமரி இந்த நிலத்தில் இருந்து சொல்வது ஒரு நாள் உங்களுக்கு நினைவில் வரும். மலை இல்லாத நிலம் பாலைவனமாக மாறிவிடும், எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை சொல்வதற்கு இந்த மண்ணை விட எனக்கு ஒரு சரியான நிலம் இல்லை. ஏனால் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை எதிர்த்து புரட்சி செய்த புரட்சியாளர் முடிசூடும் பெருமான் என்ற நம்முடைய பாட்டனார் வைகுந்தர் பிறந்த நிலத்திலே உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு, செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்லுகிற சொல்லே சரியாச்சு, சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு என்று பாடிய பொதுவுடைமை பெருந்தகை நம்முடைய தாத்தா ஜீவானந்தம் உலவிய மண்ணிலே பிறந்த மண்ணிலே, குமரியின் தந்தை நம்முடைய தாத்தா மார்ஷல் நேசமணி அவர்கள் பிறந்த மண்ணிலே நின்று இதை கூட நான் அவர்கள் பேரன் வழி வழி வந்தவன் பேசவில்லை என்றால் நாங்கள் அரசியல் செய்து பயன் என்ன இருக்கிறது? இவர்கள் வந்தபோது, குறிப்பாக ஐயா மோடி வரும்போது 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை.